Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஹிட்மேன் தலைமையில் இந்தியா vs New Zealand முதல் டி டுவெண்ட்டியில் நியூசிலாந்து எண்பது ரன் வித்தியாசத்தில் இந்தியாவை தட்டி தூக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மெர்சலா வின் பண்ணிட்டாங்க நியூசிலாந்து. படுதோல்வி அடைந்தது இந்தியா. இந்த தோல்வி குறித்து சற்று முன் இந்திய team real captain Virat Kohli தனது கருத்தை அதிரடியாக பதிவு செய்துள்ளார். விராட் கோலி தனது கருத்தில் கொஞ்சம் ஆவேசமாக பேசியுள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், டுடே மேட்சில் எட்டு பேட்ஸ்மேன்களுடன் பிளே பண்ணிய இந்திய டீம் நியூசிலாந்து அடித்த இருநூறு ரன் டார்கெட்டை எளிதாக அடிக்க முடிந்திருக்கும். ஆனால் ரோஹித் சர்மா ஒரு கேப்டனாக சில நுணுக்கங்களை தவறவிட்டு விடுகிறார். ஒரு கேப்டன் அணியில் சிறப்பாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவில்லை என்றால் அந்த அணி தன்னம்பிக்கையை இழந்துவிடும். ரோஹித் தொடக்கத்தில் கொஞ்சம் பொறுமையுடன் பிளே பண்ணியிருக்க வேண்டும் என்றும், அதே சமயம் டீம் லெவனில் விஜய் சங்கர் தேர்வு கொஞ்சம் ஆச்சரியம் அளிக்கிறது. விஜய் சங்கரை பொறுத்தவரை பிப்டி ஓவருக்கு தகுதியானவர். ஆனால் டி டுவெண்டி போட்டியில் அவரது திறமையை கொஞ்சம் மேம்படுத்த வேண்டும் என்றும், சங்கருக்கு பதில் டுடே மேட்ச் டீம் லெவனில் கேதார் ஜாதவ் கண்டிப்பாக பிளே பண்ணியிருக்க வேண்டும். மேலும் விராட் கோலி கூறியது, விஜய் சங்கர் ஒரு பவுலராகத்தான் அணியில் இருக்கிறார். ஆனால் டுடே மேட்சில் விஜய் சங்கருக்கு ஓவர் ஸ்பெல் கொடுக்காதது கொஞ்சம் ஆச்சரியம் அளிக்கிறது என்றும், மேலும் பேட்டிங் ஆர்டர் விஜய் சங்கர் மூணாவது பிளேஸில் இறங்கியது மிகப்பெரிய தவறு என்றும், அந்த பிளேஸில் அனுபவம் வாய்ந்த தினேஷ் கார்த்திக் பிளே பண்ணியிருக்க வேண்டும். டி கே மூன்றாவது பிளேஸில் பிளே பண்ணியிருந்தால் ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைத்திருக்கும் என்றும், ரோஹித் சர்மா ஒரு கேப்டனாக கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கிறார். டுடே மேட்சில் அதை என்னால் உணர முடிந்தது என்றும், நெக்ஸ்ட் மேட்சில் இந்திய டீம் லெவனில் ரோஹித் சர்மா கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் ரோஹித் சர்மா மிகவும் பிரஷரில் இருக்கிறார். அந்த பிரஷரை தூக்கி எறிந்து விட்டாலே இந்திய டீம் புத்துணர்ச்சி அடையும் என்றும் விராட் கோலி தனது கருத்தை பினிஷ் பண்ணியுள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், சரி நீங்க சொல்லுங்க, விராட் கோலி சொல்வது போல் கேப்டனாக ரோஹித் சர்மா கொஞ்சம் பதட்டப்படுகிறாரா என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.